Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன vlogனா, இது கார்த்திகை மாதம், நம்ம சிவபெருமானுக்கான மாதம். நாங்கள் லாஸ்ட் வீக் கார்த்திகை சோமவாரம் அன்னைக்கு காளஹஸ்தி மலைக்கு போயிருந்தோங்க. அந்த vlog-ஐ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் காளஹஸ்தி கோவில் செம்மையாக களை கட்டுதுங்க. அவ்வளோ ஒரு லைட் செட்டிங்கோட பார்க்க ஆயிரம் கண் பத்தாது, அந்த மாதிரி அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம காளஹஸ்தி சிவபெருமானை போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. இப்போ இந்த காளஹஸ்தி மலையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக போற்றப்படுறது கண்ணப்பர் மலை. அந்த விலாகையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி காளஹஸ்தி கோவிலை பற்றி விலாக் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, லிங்க்கில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம காளஹஸ்தி கோவிலுக்கு வந்தாச்சுங்க. காளஹஸ்தியோட சின்ன விளக்கம், கால ஸ்ரீ கால அஸ்தி அப்படின்னா ஸ்ரீனா சிலந்தி, காலம்னா நாகம், அஸ்தினா யானை. இந்த மூன்று பேரும் நம்ம சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்தது கண்ணப்பர் மலை. கண்ணப்பர் சுவாமி அப்படின்றவர் ஒரு வேடன். அவர் வந்து சிவபெருமான் மேல அதிக அன்பு வச்சு தன்னுடைய கண்ணையே வந்து சிவபெருமானுக்கு தானமா கொடுத்தவர். அந்த மலைக்கு தான் நாம இப்ப போக போறோம். அவருடைய மலையை இப்ப பார்க்கலாம். ஸ்ரீ கால அஸ்தி அப்படின்னு சொல்றது விளக்கத்தோட இந்த கோவில்ல ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும், திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும், வேலை மேல ஏதாச்சும் பிரச்சனை வந்துட்டு இருந்தா அந்த பிரச்சனைக்கு இங்க வந்து பரிகாரம் செஞ்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அதுவும் நிவர்த்தியாகும். இது காலம் காலமா இந்த தோஷ நிவர்த்தி பூஜைகள் நடந்துட்டு இருக்கு இந்த கோவில்ல. இப்ப நம்ம கண்ணப்பர் மலைக்கு தான் போக போறோம். கண்ணப்பர் மலைக்கு இதுதாங்க வழி. அங்க வந்து கோவில் பக்கத்துலேயே ஷேர் ஆட்டோ போகுது. ஷேர் ஆட்டோல போயிட்டு இறங்குறவங்களும் இருக்காங்க, இல்லை ஃபோர் வீலர்ஸ் இந்த மாதிரி புல்லட் ரைடிங் பண்றவங்களும் இருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே இறங்கி விட்டுட்டு ஒரு ஐம்பது படிக்கட்டு போல தான் இருக்குது. அங்கே வந்து ஏறி கண்ணப்பர் சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து கோவிலில் கோவில் கீழேயே இருந்து போகணுன்னா ஒரு இரநூறு படிக்கட்டு இரநூத்தி ஐம்பது படிக்கட்டுக்குள்ளார தான் வருதுங்க. படி ஏறியும் வந்து மேலே போயிட்டு கண்ணப்பர் மலையை தரிசனம் பார்க்குறாங்க. நம்ம கண்ணப்பர் மலையுடைய ஒரு சின்ன ஸ்டோரி. கண்ணப்பர் ம கண்ணப்பர் அப்படின்றவர் வந்து நம்ம சிவபெருமானுடைய அதீத பக்தருங்க. எப்படின்னா அவர் வந்து மலைப்பகுதியில் வாழ்ந்தவர். அவர் ஒரு வேடங்க. ஒரு நேரத்தில் வந்து குருக்கள் வந்து சிவபெருமானை தினமும் வந்து பூஜை செஞ்சுட்டு போயிட்டு இருந்தாராம். அப்போ போன கொஞ்ச நாளில் வந்து குருக்கள் வந்து வராமல் போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து இந்த வேடன் வந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. என்ன குருக்கள் வந்து பூஜையே செய்யலையே, சிவபெருமான் அப்படியே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் யாருமே வராத போகும் இந்த வேடனான கண்ணப்பர் சுவாமி என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து வேடன், அவருக்கு வந்து நாகரிகம் தெரியாது இல்லையா? அவர் என்ன பண்ணாராம், சிவலிங்கத்துக்கு மேல தன்னுடைய எச்சில துப்பி அந்த சிவலிங்கத்தை சுத்தம் செஞ்சாராம். அதற்கடுத்தது காலாலேயே வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணாராம். சுத்தம் பண்ணிட்டு அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த நாகரிகம் தான். அவர் வந்து பன்றி இறைச்சி சாப்பிட்றவர். அதை சிவபெருமான் கிட்ட பன்றி இறைச்சியை வச்சுட்டு உணவா அவருக்கு வந்து படையலிட்டு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதை வந்து ஒரு நாள் அந்த குருக்கள் பார்த்துட்டாராம். அந்த குருக்கள் பார்த்துட்டு உடனே சிவபெருமான் கிட்ட வே சொல்லியிருக்காரு, சிவபெருமானே என்ன இது வேடன் இப்படிப்பட்ட வழிபாடை உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட குருக்கள் முறையிட்டாராம்.
இந்த
அதற்கு சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு, குருக்களே இருங்க, அவருடைய உண்மையான பக்தியை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணப்பரை வந்து சோதிச்சாராம் சிவபெருமான். எப்படி சோதிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய கண்ணுலேருந்து ரத்தம் வர மாதிரி செஞ்சிட்டாராம் சிவபெருமான். சிவபெருமானுடைய கண்ணுலேருந்து ஒரே ரத்தமா வழிஞ்சிட்டு இருந்துதான். அதற்கு அப்ப பார்த்த கண்ணப்பர் என்ன பண்ணியிருக்காரு, சுவாமி உங்க கண்ணுலேருந்து ரத்தம் வருதா, உங்க கண்ணுலேருந்துலாம் ரத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்தி என்ன பண்ணியிருக்காரு, அவர் வேடன் இல்லையா, அவர் கையில வந்து ஈட்டி வச்சுட்டு இருந்தாராம். அந்த ஈட்டியால குத்தி அவருடைய ஒரு கண்ணை பிடுங்கி சிவபெருமானுடைய கண்ணுல அப்படியே வச்சு விட்டுட்டாராம். வச்சு விட்ட உடனே வந்து இன்னொரு கண்ணுலயும் ரத்தம் வர ஆரம்பிச்சுதான். அதை பார்த்தும் ரொம்ப மனம் வருந்திய வேடன் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட இன்னொரு கண்ணையும் பிடுங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளத்திற்காக என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட காலை எடுத்து அந்த சிவபெருமானுடைய இன்னொரு கண் பகுதியில வச்சாராம். இன்னொரு கண் பகுதியில தன்னுடைய காலை வந்து அடையாளமா வச்சுட்டு இன் அவருடைய ஈட்டியால இன்னொரு கண்ணையும் பிடுங்கி சிவபெருமானுடைய கண் பகுதியில வச்சு விட்டுட்டாராம். அந்த அதை பார்த்த சிவபெருமான் அவருடைய பக்திக்கு வந்து ரொம்ப மனம் மயங்கி அவருக்கு மோட்சம் அளிச்ச இடம்தான் கண்ணப்பர் சுவாமி மலைக்கோவில். அடுத்ததா குருக்கள் கிட்ட சிவபெருமான் சொல்லியிருக்காரு, என்ன வணங்குறதுக்கு சுத்தமான மனதும் உண்மையான பக்தி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. இப்படி உருவான கதை தான் கண்ணப்பர் மலைக்கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்களும் காளஹஸ்தி மலைக்கோவிலுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம், சிவாய நமோ. Thank you friends, take care, bye.